ஆங்காரம் தனை மாற்றி ஆனந்தமயமாக்கி, ஆங்காரம் தனை மாற்றி ஆனந்தமயமாக்கி பாங்கான இசை சாற்றி. ஆ
பாங்கான இசை கூட்டி ஆ,
பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் ஊட்டும், பாங்கான இசை சாற்றி பக்தி எல்லாம் ஊட்டும் இலக்கிய சோலையம்மா.
பாங்கான இசை கூட்டி பதமலர் எதை காட்டி இலக்கியம் சோலையமும்.
நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட எல்லாம் நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல், நிறைந்திட்ட உயர்தினை விளங்கிடும் சிறந்த நல் இலக்கிய சோலையம்மா. சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சுந்தர கொண்டனல் விந்தை மிகு சுந்தர கொண்டனல் விந்தை மிகு இலக்கிய சோலையம்மா. தேன் தித்திக்கும் தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தாடும் நல் தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தாடும் நல் இலக்கிய சோலையம்மா. தேன்பா கனிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. தேன்பா கனிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை தேன்பா கனிரசமுள்ள அருள்பா அதிசயமுள்ள குரல்பா. அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை உரைத்த கருத்தை இலக்கிய சோலையம்மா. நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தேன் மொழியாள். நான் மறைகள் செப்பிடும் பா இனிதேன் தேன் மொழியாள். தித்திக்கும் கலைதனிலை மன்னம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மன்னம் ஒரு நிலை அருள் பெற ஒரு மன்னம் ஒரு நிலை அருள் பெற ஒரு இலக்கிய சோலையம்மா. மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த ததமனத்தில் தத உதிர்த்த தத குணத்தை தத வளர்க்கும் தத நிலத்தில் தத நிகர்த்த தத தளத்தில் தத மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த மனத்தில் உதிர்த்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகர்த்த தளத்தில் மிகுத்த ததோம் தத்ததோம் தத்தித்ததோம் ததிங்கிடத்த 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 ததோம் தத்ததோம் தத்தித்ததோம் ததிங்கிடத்த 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 ததோம் தத்ததோம் தத்தித்ததோம் ததிங்கிடத்த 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 திங்கிணத்த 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 இலக்கிய சோலையம்மா இலக்கிய சோலையம்மா வண்ண இலக்கிய சோலையம்மா இலக்கிய சோலையம்மா வண்ண இலக்கிய சோலையம்மா.
Hello hello hello.
ம்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, கலையெனும் காவியத்தை ஓவியமாக்கி கொண்டிருக்கும் கற்றோர்களே, கலைஞர்களாகிய எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இவ்வூர் பெரியவர்களே மற்றும் இவ்விழாவினை சீரும் சிறப்புடனும் நடத்தி கொண்டிருக்கும் சான்றோர்களே, வாழ வைப்பவன் மனிதன், மனிதன் வாழ நினைப்பவன் தெய்வம், ஏற்றமாக ஏணியாக தூக்கி நிறுத்துபவன் தோழன், தக்க சமயத்தில் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்ட என் இனிய நண்பர்களே மற்றும் இவ்விழாவினை காண வந்த வெவ்வேறு ஊர்களைச் சேர்ந்த நண்பர்களே, மிக சிரமப்பட்டு இந்த நாடகத்தை அமைத்திருக்கும் அமைப்பாளர் அவர்களே, பாதுகாப்பு பணியிலே பொறுப்புடன் புகழ் சேர்க்கும் காவல்துறை அதிகாரி அவர்களே, தெள்ளத் தெளிவன நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் நடிப்பதையும் உங்கள் செவிகளுக்கு தென்றலாக திரை காட்டும் இங்கே ஒளிபெருக்கி நிலையம் உருவாக்கிய ஆபரேட்டர் மற்றும் அதில் பணிபுரியும் ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வள்ளியாகிய நான் என் கலைப்பணியை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளிநாயகியாக வேடம் நட்டடிக்கும் அன்பு சகோதரி கவிக்குயில் கலைரஞ்சனி அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் பல. ஹலோ. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம் உள் பார்வையிலே அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த தோட்டமுண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு.
சிறப்புடனே கந்த தோட்டமுண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும்
திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும்.
அருமையான பக்கமேளங்கள், அருமையான ஒளிபெருக்கி, அருமையான ஒரு ஊரு. இந்த மாதிரிலாம் அமைஞ்சாதான் தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுது.
ம்,
இருந்தாலும் நான் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கேன்? என்னுடைய குலக்கடவுள் முருகனுக்காக. அவருக்காக இந்த இடத்துக்கு வந்துட்டு அவரை நினைக்காம அவரை வணங்காம போக முடியுமா?
அதானே.
முடியவே முடியாது. இருந்தாலும் அவரெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தெய்வமாக அவரைத்தான் பார்க்க முடியும். ஆனா மனிதராக வாழ்ந்து தெய்வமாக நம்மளுக்கெல்லாம் காட்சி தந்தவர் யார் அப்படின்னா தேவரையாவை சொல்லுவோம்.
ம்,
எல்லாரும் வணங்கிட்டாங்க அவங்க சார்பா, நானும் வணங்கி ஆகணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ஆ, அதானே.
வணங்காம போயிடலாமா? முடியவே முடியாது. அதனால அந்த தேவரையா அவர்களை வணங்கிவிட்டு அடுத்து என்னுடைய கதைக்கு போகலான்னு இருக்கேன். எப்படி?